Salem புதிய பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து மோதிய விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்தார். பெங்களூருவிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து சேலம் புதிய பேருந்து நிலைய நுழைவாயிலில் பெண் பயணி மீது மோதியது. இதில் படுகாயமடைந்த பெண் தலை, முகத்தில் ரத்தம் கொட்டியபடி இருந்த பெண்ணை அங்கிருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே பேருந்தை சாலைகளை நிறுத்திவிட்டு ஓட்டுநரும் நடத்துனரும் தப்பி சென்றதால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து மாற்று ஓட்டுநர் மற்றும் பேருந்தினரை எடுத்து செல்லப்பட்டது. வேலூர் அருகே நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை ஆட்டோ ஓட்டுநர் வழிமறித்து கேள்வி எழுப்பிய நிலையில் பேருந்து ஓட்டுநர் ஆணவகமாக பதிலளித்து பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. காட்பாடியிலிருந்து குடியாத்தம் நோக்கி சென்ற அரசு பேருந்து பட்டியூர் எடப்பாளையம் பேருந்து நிலையத்தில் நிறுத்தத்தில் பெண்கள் கை காட்டியும் நிற்காமல் சென்றது. இதனை கண்ட ஆட்டோ ஓட்டுநர் முகமது என்பவர் பேருந்துக்காக காத்திருந்தவர்களை ஆட்டோவில் ஏற்றிச் சென்று பேருந்தை வழிமறித்தார். பேருந்து காலியாக இருந்தும் நிறுத்தாமல் செல்வது ஏன் என கேள்வி எழுப்பினார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வரும் நிலையில் பலரும் கேள்வி கணைகளை தொடுத்து வருகின்றனர்.
எடப்பா ஏன் நிக்கல? நிறுத்தக்கூடாதுன்னு நிற்குதா? வண்டி காலியாக்குதா இல்லையா? வண்டி காலியாக தான் நிற்குது. கவர்மெண்ட் சம்பளம் தானே வாங்குற? சம்பளம் ஏன் நிறுத்தாது வர? படியில இடம் இல்லாத இல்லையா? எங்க அப்ப நீ டோர் மூடிட்டு போக வேண்டியது தானே? ஏன் போடல? படியில இருந்தாங்கன்னா எந்த டிப்போ வண்டி?
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் QR code அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.